Hi my dear beautiful people, childrens, viewers, good morning. நாளைக்கு வந்து எழுபத்தி ஆறாவது இண்டிபெண்டன்ஸ் டே. இவங்கெல்லாம் வந்து நாடு போற்றும் தேச தலைவர்கள். நாடு இவர்களை போற்றுகிறதா இல்லையா எனக்கு தெரியாது. ஆனால் இவர்கள் மட்டும் இல்லை, கோடிக்கணக்கானவர்கள் வந்து இரண்டாம் உலகப் போரில் இறந்து போனார்கள். அவர்கள் எல்லாமே சுதந்திரத்துக்காக செத்தவர்கள் தான். அப்புறம் அந்த சுதந்திரம் சுதந்திரன்றாங்களே, அது அப்படி இல்லைங்க, தரித்திரம். தரித்திரத்திற்காக நாட்டு எல்லாம் அடிச்சுங்கினாங்க. ஆமாம் ஆமாம், இங்கிலாண்டும் லண்டனும் அடிச்சிங்க. ஆமாம், ஒரு அமெரிக்கனும் இங்கிலாந்துக்காரனும் அடிச்சிங்கன்னா, ஜெர்மன்காரன் ஹிட்லர் ஹிட்லர் அடிச்சிங்கன்னா, அப்புறம் நம்ம முதலமைச்சர் பெயரை கொண்ட ஜோசப் ஸ்டாலின் ரஷ்யா ரஷ்ய அதிபர் தான் எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சாங்க. ஸோ அதை விட்டுருங்க, கர்மம் பிடிச்சா இது இரண்டாம் உலகப் போர். ஆனால் சுதந்திரம் என்பது இதுவரையும் இல்லை, இனியும் வராது. வேணா மூணாம் உலகப் போர் நாளைக்கு வரும், நைட்டு வரும், நாளன்னைக்கு வரும். இங்கே யாராவது சுதந்திரமாக இருந்தால் சொல்லுங்கள். அப்படி சுதந்திரம் இல்லைன்னு வச்சிங்களேன், எங்கள் ஊருக்கு வாங்குங்க, பல்லாவரம் சந்தையில் ஒரு ரூபாய்க்கு சுதந்திரம் நான் வாங்கி தரேன். Thank you. ரூபாய் நாற்பத்தி நாலு ஆயிரம் கோடி முதலீடு. தமிழகத்தில் இருபத்தி அஞ்சாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும். தமிழகத்தில் இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும். தமிழகத்தில் இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும். தமிழகத்தில் இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும். பதினைந்து புதிய தொழில் திட்டங்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல். எங்கள் அப்பா செத்தே ஆகிப்போச்சு. இது ஒரு எங்கள் அப்பா ஆயிடுச்சு, அது ஆயிடுச்சுங்க, தொண்ணூறு வருஷம் மேலே ஆயிடுச்சுங்க. அவர் எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணி வச்சாருங்க வேலை வேணும்னு. சாவறதுக்கு முன்னாலேயும் கிடைக்கல, செத்ததுக்கு அப்புறமும் எவனும் அனுப்பலை. ஏன் இந்த மாதிரி பேசுறது தெரிஞ்சு இந்த வேலை இந்த மாதிரி வேலை கிடைக்கும் வேலை கிடைக்கும் வேலை கிடைக்கும் வேலை கிடைக்கும்னு சொல்கிற வேலையை விட்டுட்டு வேறு ஏதாவது போய் வேலையை பாருங்களேன் அமைச்சர்களே. ஐயா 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 இதே கருவாடு. பதிமூணாயிரம் போலீஸார் துணை இராணுவம் குவிப்பு. ம் என்னத்துக்கு? சுதந்திர தின விழாவை ஒட்டி டெல்லியில் உச்சக்கட்ட பாதுகாப்பு. மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் கண்காணிப்பு தீவிரம். சுதந்திர தினா தின ஒத்திகையின் போது ஹெலிகாப்டர் மூலமாக பூக்கள் தூவப்பட்ட காட்சி. ஐயா, நான் உங்களுக்கு கெஞ்சி கெஞ்சி கேட்குறேன், அந்த மலர்கள் ரொம்ப அருமையானது. அது பாட்டு பூக்கிறது, அதை பிடுங்கி தலையில் வச்சுக்கிறது, காது கண்ணு கேட்காத சாமிக்கு போய் அதை படைக்கிறது, அப்புறம் செத்து போனவனுக்கு ரோடு மேலே போட்டுன்னு போகிறது, அப்புறம் இந்த மாதிரி ஹெலிகாப்டர்லேருந்து தூவுறதுலாம் தப்பு. மலர்களை பறிக்காதீர்கள், மலர்களை தீண்டாதீர்கள். சரி விடு, மூன்றாம் உலகப் போர் வருது. ஆமாம், இவ்வளோ பாதுகாப்பு பண்ணுறிய மூன்றாம் உலகப் போர் வரப்போகுது, இல்லை உலகமே அழிய போகுது, தடுக்க முடியுமா? ஏழைகள் வசி பசியில் பட்டினி பட்டினி பட்டி செத்து சுண்ணாம்பு போகிறான். அவனுக்கு நீ பூ தான் போடல, சோறு போட்டுருக்கலாம், அது போடல. இல்லை இல்லை, இந்த கம்நாட்டிக்கு தேவை தான். இந்த மக்கள் இருக்கானே அயோக்கியர்கள், பிரியாணிக்கும் குவாட்டருக்கும் சரக்குக்கும் உரிமையை விற்றுட்டானே, அடிமையாகவே வச்சுட்டாங்க அந்த நாட்டை. Hi, my dear beautiful peoples, and the same time, my dear beautiful children, at the same time, my dear beautiful peoples, good morning. பார்த்தீங்களா என்னது இது? நாடு போற்றும் தேச தலைவர்கள்.
ஆமாம், நாளைக்கு வந்து ஒரு இண்டிபெண்டன்ஸ் டே இல்லை, செவன்ட்டி எயிட், ஆமாம் செவன்ட்டி எயிட் நினைக்கிறேன். எஸ், எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம். அது எனக்கு கிடையாது, இதா இவங்களுக்கும் கிடையாது. இவங்க வாங்கிறதுக்கு முன்னாலே செத்து போயிட்டுருப்பாங்க. உனக்கு இருக்குதா? அது எனக்கு தெரியவே தெரியாது. ரெண்டாவது, இவங்களை பற்றி தெரிந்து கொள்ள அவசியம் எனக்கு தேவையில்லை. நான் வேலைக்கு போகணும், ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, என்னய்யா புடிங்கன்னு இருக்கு வீட்டில், என்னம்மா அப்படின்ட்டு. நான் போனால் வேலைக்கு போனால் தான் சோறு. இவங்களை பற்றி படிச்சுக்கிட்டு கிடிச்சிக்கிட்டு அவங்க மயிலில் போய் பேன் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என் வேலை கிடையாது. நான் வேலைக்கு போகணும், என் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு சோறு போடணும். புரியுதா? சுதந்திரமா சுதந்திரம். எனக்கு பிரியாணியும் குவாட்ரையும் வாங்கிட்டு ஓட்டு போடுறவனுக்கு சுதந்திரம் இருந்தால் என்ன, அவன் செத்து சுண்ணாம்பு போனான் என்ன, அதை எதுக்கு கொண்டாடுற? இந்திய சுதந்திர போர் ஓர் அறிமுகம். இந்தியாவிற்கும் மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கும் மிக நீண்ட காலமாகவே தொடர்பு இருந்தது. பண்டைய கிரேக்கம், ரோம் போன்ற நாடுகளுடன் வணிக தொடர்பு இருந்தது. அதோடு அலெக்சாண்டரின் இந்திய படையெடுப்பு, மார்க்கோ போலோ, யுவாங் சுவாங், பாகியான் போன்ற யாத்திரிகர்கள் குறிப்பு, இந்திய மன்னரின் படையெடுப்பு போன்றவற்றால் இந்தியா பற்றி மேலை நாடுகளும் கீழை நாடுகளும் நன்கு அறிந்து இருந்தன. கனவின் பலன் படித்ததில் பிடித்தது. இப்போது நம்ம எல்லாருக்கும் கனவு, எல்லா ஜீவராசிகளுக்கும் கனவு தோன்றும். மனிதர்களுக்கு உண்டான பலன் இது. தங்கத்தை கனவில் கண்டால் நம் கவலைகள் பெருகும். தங்கத்தை உருக்கள் ஆபத்திலும் அழிவிலும் சிக்குண்டு நாசம் அடைவீர். அல்லாவிடம் வேண்டி கொள்ளுங்கள், துயர் தானியும். தங்கத்தை கொடுத்தல் நீ செய்யும் வேலை முறையுடன் நடைபெற்று முடியும். தங்கம் அதிகம் பெறுதல் மார்க்க பணியில் வலிமையும் பெருமையும் அடைவீர். தங்க மோதிரத்தை கண்டால் கண்டவன் தங்கத்தை அடைவான். தங்க பல்லை காணுதல் உமக்கு வியாதி ஏற்படும் என்பதற்கான அறிகுறி. தங்க தியாகம் கொடியதும் வேதனையுமான விஷயத்தை கேள்விப்படுவீர் அல்லது செல்வத்தை இழந்து விடுவீர். தங்கத்தை உரைத்து பார்த்தல் நன்மை தீமைகளை பகுத்தறிந்து தெரிந்து கொள்வீர். மார்க்க விஷயத்தில் தெளிவு ஏற்படும். இந்திய சுதந்திர போர் ஓர் அறிமுகம். கிராம்பு, ஏலம், யானை தந்தம், மிளகு, மயில் தோகை, மஸ்லின் துணி போன்ற வணிகப் பொருட்கள் மேலை நாடுகளில் பிரசித்தி பெற்றவை.
கிபி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணில் கான்ஸ்டான்டினோபிள் துருக்கியர் வசம் ஆனதால் ஐரோப்பாவிற்கும் இந்தியாவிற்கும் தரை வழி பாதிக்கப்பட்டு கடல் வழி காண வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. வாஸ்கோ டா காமா இந்தியாவிற்கான கடல் வழியை கண்டுபிடித்தும் ஐரோப்பியரின் வணிக தொடர்பு அதிகமானது. தினத்தந்தி சுதந்திர தின சிறப்பு மலர். அன்பானவர்களே, தயவு செஞ்சு, ஆமாம், நாளைக்கு எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா. சுதந்திர தாகம் உள்ளவர்கள், ஏற்கனவே இந்த போலி செய்திகள், இந்த மீடியாலாம் இருப்பார்கள், எல்லாம் புழுவு, ஐம்பது சதவீதம் கூட உண்மை கிடையாது. எல்லாம் காசி லஞ்சம், கையமைக்கி விட்டு காலமைக்கி விட்டு எச்ச பசங்க. ஒரு ரிப்போர்ட்டர் சும்மா அப்படி ஸ்ட்ராங்காக இருக்கணும், உண்மையை மட்டும் பேசணும், களம் இறங்கணும், சாவே ஏற்பட்டாலும் சரி உண்மையை மட்டும்தான் பேசணும். அவன் தான் ரிப்போர்ட்டர். இவங்கெல்லாம் ரிப்போர்ட்டர் இல்லை, சப்போர்ட்டர், சப்போர்ட்டாக பசங்க. சரி, அதை விடுங்க. ஆங்கிலேயருக்கு அதிர்ச்சி அளித்த மூவர்ண கொடி, சுதந்திரத்திற்கு பிறகு ஒரு மாதம் போராடிய கர்நாடக மக்கள், புரட்சி படைக்கு துப்பாக்கிகள் அனுப்பிய தியாகி, போராட்டத்திற்கு நிதி கொடுத்ததால் பறிபோன அரசாங்க பதவி, ஏகப்பட்ட விஷயங்கள் நாளைக்கு தினத்தந்தி சிறப்பு மலரில் வருகிறது. தயவு செஞ்சு நாளைக்கு ஒரு நாளாவது பேப்பர் படிங்க. உங்களுக்கு நியூஸ் பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். ஆமாம், உங்கள் அப்பன் பேரே தெரியாது, ஆத்தா பேரே தெரியாது, உங்கள் நியூஸாக பிடிக்க போகுது, அதெல்லாம் எனக்கு தெரியும். இருந்தாலும் தயவு செய்து சுதந்திர தாகம் உள்ளவர்கள் நாளைக்கு ஒரு நாளாவது தினத்தந்தி பேப்பர் வாங்கி ஒன்று முதல் ப்ளஸ் டூ வகுப்பு வரை உள்ள பள்ளி பாட புத்தகங்கள் விலை நாற்பத்தஞ்சு சதவீதம் உயர்வு. அது செம்ம. ஐயோ ஐயோப்பா, என் பிள்ளைங்க மூஞ்சில் பாருப்பா சந்தோஷத்தை. அப்பா, ஃப்ரீயாக கொடுக்கும்போது புத்தகத்தை ஃப்ரீயாக கொடுக்கும்போதே படிக்க மாட்டான். இப்போ நாற்பத்தஞ்சு சதவீதம் விலை உயர்ந்து போச்சான். படிப்பீங்களா? அடவுடு. ஏ பிள்ளைங்களா, அவங்க நினச்சிருப்பாங்க, ஆமாம் இதுங்க அப்படியே படித்து கிழிக்குது, இன்ஜினியருக்கு படித்ததெல்லாம் என்னது ஸ்விக்கியா ஸ்விக்கியா ஜொமோட்டோவா, நம்ம சோறு விற்றுன்னு இருக்கிறான் இன்ஜினியருக்கு படிச்சுட்டு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுத்து படிச்சுட்டு சோறு தூக்கின்னு சுற்றின்னு இருக்கிறான். அதில் அவாலா பணம், அந்த பணம், ஊசி, லஞ்சம் கிஞ்சம், கடத்தல், செத்து போனேன்னு வெட்டிலாம் பின்னால் மாட்டின்னு சுற்றின்னு இருக்கிறதா ஒரு நியூஸ் ஓடுது. இதில் இவன் படித்து வேற இடிக்க போகிறானா. பரவாயில்ல பரவாயில்ல விடு, இந்த சுனாமி வந்துன்னு இருக்குது, உலகம் அழிய போகுது, இதில் போய் படித்து கிழிச்சு என்னத்தை ஆக போகுது. ஜாலியாக இருடா டேய், ஜாலியாக இரு. இப்போ சந்தோஷமா? ஐயோ என் புள்ள மூஞ்சில் பார்ப்பா சந்தோஷத்தை. இந்தியாவின் கல்வி ஆற்றல் மையமாக திகழ்கிறது, மின்னுகிறது தமிழ்நாடு.
அப்பா இருமல் வருதுடா சாம, எங்க மறுபடியும் தப்பாக படிச்சிட்டா போல இருக்குது. இன்னொரு தடவை, இந்தியாவின் கல்வி ஆற்றல் மையமாக தமிழ்நாடு மின்னுகிறது, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சமூக வலைதள பதிவு. ஐயோ ஐயா அப்பா முதலமைச்சர் அவர்களே, அப்பா மு க ஸ்டாலின் அவர்களே, ஜோசப் ஸ்டாலின் எவ்வளோ தேவலாம் ஆனால் நீங்கள் பேசாமல் ஒரு காரியம் பண்ணுங்கள். எனக்காக தயவு செஞ்சு கெஞ்சி கெஞ்சி கேட்குறாங்க, காலில் ஒன்று கல்வியை பற்றி நீங்கள் பேசாதீங்க, பேசாமல் கம்முன்னு வீட்டுக்கு போயிட்டு உங்கள் பிள்ளை இருக்கிறாருல உதயநிதி, அவருக்கு முதலமைச்சர் ஆகிட்டுக்குனுங்க, தாங்க முடியலங்க. ஐயோ ஐயோ ஐயோ, அது கல்வியெல்லாம் பற்றி நீங்கள் பேசுகிறீங்க. லாப நோக்கில் உயர்த்தவில்லை, அதிகாரி விளக்கம். பள்ளி பாட புத்தகங்கள் விலை உயர்த்தப்பட்டது தொடர்பாக தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகத்தின் உயர் அதிகார அதிகாரிகளிடம் கேட்டபோது அவர் கூறியதாவது: பொதுவாக பள்ளி பாட புத்தகங்கள் காகிதம், அச்சு அட்டை ஆகியவற்றின் செலவை பொறுத்து மூணு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஏற்றப்பட்டு வந்தது. அதன்படி கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டும் அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டும் விலை உயர்த்தப்பட்டது. அதன் பின்னர் விலை உயர்த்தப்படாமலேயே இருந்தது. இந்த நிலையில் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது அதன் விலை உயர்த்தப்பட்டு இருக்கிறது. இந்த விலை உயர்வு என்பது லாப நோக்கோடு உயர்த்தவில்லை, காகித அச்சு அட்டை செலவுகளை ஈடு செய்யவே விலை அதிகரிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அவர் தெரிவித்தார். சென்னை ஸ்ரீபெரும்புதூர், மாமல்லபுரம், திருவையாறு நகராட்சிகளாக தரம் உயர்வு, அரசாணை வெளியீடு. தமிழக நகராட்சி நிர்வாகத்துறை சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அரசாணையில் கூறப்பட்டு இருப்பதாவது: ஸ்ரீபெரும்புதூர், மாமல்லபுரம், திருவையாறு உள்ளிட்ட சில பேரூராட்சிகள் நகராட்சிகளாக தரம் உயர்த்தப்படும் என்று சட்டசபையில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு தெரிவித்திருந்தார். அதன்படி பல்வேறு காரணங்கள் அடிப்படையில் ஸ்ரீபெரும்புதூர், மாமல்லபுரம், திருவையாறு பேரூராட்சிகளை இரண்டாம் நிலை பேரூராட்சிகளாக தரம் உயர்த்தலாம் என நகராட்சி நிர்வாக இயக்குநர் அரசுக்கு பரிந்துரைத்தார். இது தொடர்பான கருத்துக்களை பரிசீலித்த தமிழக அரசு காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர், செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம், தஞ்சை மாவட்டம் திருவையாறு ஆகிய இரண்டு பேரூராட்சிகளை நகராட்சா நகராட்சிகளாக அமைத்து உருவாக்குவதற்கான உத்தேச முடிவு செய்து ஆணை பிறப்பிக்கப்படுகிறது. உத்தேச நகராட்சி உத்தேச நகராட்சிகளின் வார்டுகள் எல்லைகளை வரையறை செய்து நகராட்சிகளுக்கு ஆனால் அடுத்த சாதாரண தேர்தல் நட அரசியல் பூதங்களை கிளப்பும் ஹிண்டன்பர்க். அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அரசியலில் தாக்கத்தை ஏற்படுத்திய அறிக்கைகள். So my dear board board peoples, அந்த செய்தி உள்ளார நான் போனேன், அதை நான் ஃபுல்லாக படித்தேன். நீங்கள் யாரும் கேட்க போகிறதும் இல்லை. அப்படியே ஆளுங்கட்சிக்காரங்க ஒரு வேளை அதை போய் நான் படித்தேன்னா என் கருத்து நான் சொன்னேன்னா என்னை தூக்கி உள்ளே தான் போடுவாங்க. I don't care about that. இருந்தாலும் ஒன்று சொல்கிறேன், சமுதாய சந்தைக்கு போனால் இவர் போல பல பேரை காண்போம். சமுதாய சந்தை, சந்தைன்னா என்னங்க முதல்ல அதை சொல்லுங்கள். சந்தைன்னா கேவலம்.
இல்லை அது பொல்லாது நல்ல ஓட்டை உடச்ச தேஞ்சு போனது எல்லாத்தையும் தலையில் கட்டுறது தான் சந்தை. அதுதான் பங்கு சந்தை. அப்படிப்பட்ட பங்கு சந்தையில் முதலீடு பணம் எல்லாம் சாவ போகிறான். சுனாமி வருது, உலகம் அழியுது. அப்புறம் இண்டன்பர்க் சொன்னா என்ன, நான் சொன்னா என்ன? அறிவில்லாதவங்க. பங்கு சந்தை என்றாலே பொருள் தப்பு. பங்கு சந்தையா மயிர் சந்தை. கொல்கத்தா மருத்துவக் கல்லூரியில் நடந்த பயங்கரம். பெண் டாக்டர் கொலையில் அதிரடி திருப்பம். சிபிஐ விசாரணைக்கு ஹைகோர்ட் உத்தரவு. பெண் டாக்டர் கற்பழித்து கொலை கொல்லப்பட்ட கொல்கத்தா அரசு ஆஸ்பத்திரியில் பயிற்சி டாக்டர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் அங்கு ஒரு பெண் நோயாளி சிகிச்சைக்காக அழைத்து வரப்பட்ட காட்சி. அந்த நோயாளிக்கு ட்ரீட்மெண்ட் கிடைக்குமா தெரியாது. பட் எனிவே, ஒரு மருத்துவ கல்லூரிக்கே இப்படி ஒரு நிலையா? இதுதான் காதலா? இதுதான் கற்பழிப்பா? இதுதான் இந்திய வளர்ச்சியா? இதுதான் வல்லரசு நாடா? என் ஏழை மக்கள் ரோடில், ரோடு தொழிலாளர்கள் நடு ரோடில் உலகம் பூரா உறங்குகிறார்கள். ரோட்டில் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஃபுல் போதையில் வந்து காரை ஏற்றி அவர்களை கொல்லுகிறான், கடத்தி கொண்டு போய் என் பெண்மணிகளை கற்பழிக்கிறான். இதை கேட்பதற்கு ஆள் இல்லை. இதை கேட்பதற்கு எந்த ஒரு அரசாங்கமும் இல்லை. என் ஏழை மக்கள் ரோடில் கெல் கேட்கார் கேட்பாரற்று என் பெண்மணிகள் கற்பழிக்கப்படுகிறார்கள். இதை தடுக்கிறதுக்கு துப்பு இல்லை. துணிச்சலாக துப்பாக்கியால் சுட்டு ரவுடி ரோகித் ராஜை கைது செய்த பெண் சப் இன்ஸ்பெக்டர் கலைச்செல்வியை போலீஸ் கமிஷனர் அருண் வெகுமதி வழங்கி பாராட்டிய போது எடுத்த படம். அருகில் கூடுதல் கமிஷனர் கபில் குமார் சரத்கர் உள்ளார். சென்னையில் பரபரப்பு சம்பவம். பிரபல ரவுடியை துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்த பெண் சப் இன்ஸ்பெக்டர் போலீசாரை தாக்கிவிட்டு தப்ப முயன்றதால் அது ரெடி. துப்பாக்கி சூடு நடைபெற்ற பகுதியை படத்தில் காணலாம். காலில் குண்டு காயத்துடன் ரவுடி ரோகித் ராஜ் ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெறும் காட்சி. யார் இந்த sub inspector Kalaiselvi? Rowdy Rohit Raj மீது துணிச்சலாக துப்பாக்கிச் சூடு நடத்தி அவரை கைது செய்த பெண் சப் இன்ஸ்பெக்டர் கலைச்செல்வி மூணு நாட்களுக்கு முன்பு தான் டிபி சத்திரம் போலீஸ் நிலையத்தில் சட்டம் ஒழுங்கு பிரிவில் பணியில் சேர்ந்தார். அவர் சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்திலும் பணியாற்றியிருக்கிறார். எம்ஏ ஆங்கில பட்டதாரியான இவர் தேனி மாவட்டம் ரிழநாடு பகுதியைச் சேர்ந்த ஊராக கொண்டவர். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் சப் இன்ஸ்பெக்டர் பணியில் சேர்ந்தார். துணிச்சலாக செயல்படக்கூடியவர். இவருக்கு திருமணமாகி ஏழு வயதில் பெண் குழந்தை உள்ளது. ரோந்து பணி செல்லும் சப் இன்ஸ்பெக்டர்களும் கண்டிப்பாக துப்பாக்கியை கையில் வைத்திருக்க வேண்டும் என்ற கூடுதல் டிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம் உத்தரவு நல்ல பலனை கொடுத்தது என்றும் போலீஸ் கமிஷனர் அருண் கையால் பாராட்டு வெகுமதி வாங்கியது பெருமையாக உள்ளது என்றும் தனது சக அதிகாரிகளிடம் சப் இன்ஸ்பெக்டர் கலைச்செல்வி கூறியுள்ளார். ரூபாய் ஒரு லட்சம் கூலி வாங்கும் ரவுடி ரோகித் ராஜ்.
ரூபாய் ஒரு லட்சம் கூலி வாங்கும் ரவுடி ரோகித் ராஜ். ரவுடி ரோஹித் ராஜ் குறித்து போலீசார் துடுக்கிடும் தகவல்களை வெளியிட்டனர். அவர் கூலிக்கு கொலை செய்யும் ரவுடியாக வலம் வந்துள்ளார். தலைக்கு ரூபாய் ஒரு லட்சமும் கை கால் வெட்டு ரூபாய் ஐம்பது ஆயிரம் வசூலிப்பாராம். முன்கூட்டியே அட்வான்ஸ் தொகை எதுவும் வாங்க மாட்டாராம். காரியத்தை கச்சிதமாக முடித்த பின்னர் தான் கூலியை கையில் வாங்குவாராம். சமீப காலமாக ரோஜி ரோகித் ராஜின் அறிவாளுக்கு வேலை இல்லாமல் இருந்துள்ளது. இதனால் அவர் பண கஷ்டத்தில் இருந்தாராம். இந்த நிலையில் பண தேவைக்காக மாமூல் வசூலிக்க டிபி சத்திரம் பகுதிக்கு வந்தபோது போலீசாரின் துப்பாக்கி சூட்டுக்கு உள்ளாகி உள்ளார். மேடம் சப் இன்ஸ்பெக்டர் கலைச்செல்வி அவர்களுக்கு இயற்கையின் சார்பாக என் இயற்கையின் சார்பாக எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் உண்மையாலுமே உணர்ச்சி உள்ள பெண்கள் யாராவது உலகில் இருந்தால் மேடம்க்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கலாம். Anybody is there? யாராவது இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களா? Okay my dear beautiful madam sub inspector Kalaiselvi, உங்களுடைய அந்த வீரம் துணிச்சல் நாட்டில் உள்ள எல்லாருக்கும் வேணும். மெயினாக போலீஸ்காரங்க இந்த கையேந்தி பவனில் போய் எச்சா வாங்குறதுக்கு பதில் உங்களை பின்பற்றினால் இந்த நாடு சுத்தமாகும். சுத்தமாகுமா? கண்டிப்பாக ஒரு நாளுக்கு ஆகும். அப்படி இல்லைன்னா இயற்கை பின்னால் வந்து நீங்கள் தூக்கி போயிட்டு மீறி மீறி மிதிச்சிட்டு போயிட்டே இருக்கும். சுனாமி வருது, உலகம் அழிப்பது, மூன்றாம் உலக போர் எல்லாமே வரும். உண்மையானவர்களுக்கு மட்டும்தான் உலகம், பொய்யானவர்கள் அழிந்து போகல்.